அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் திரு வேதத்திலே அல்லாஹு தாலா சூரத்துல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறாவை நமக்கு சொல்லி அல்லாஹு தாலா நேரத்தின் காலத்தின் அருமையை நமக்கு உணர்த்துகின்றான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. பொதுவாக அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் இடுகின்றான் என்று சொன்னால் அது மிகவும் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதர்கள் மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏன் அல்லாஹ் சொல்லுகின்றான் அப்படி? மனிதன் இந்த உலகத்திற்கு வாழ வந்த நோக்கம், அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம், அதை மறந்து உலகத்தோடு ஐக்கியமாகி விடுகின்றான். காலங்களையும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரங்களையும் அவன் மதிப்பதில்லை, விட்டு விடுகின்றான். யார் தெரியுமா சரியான முறையில் அதை உபயோகப்படுத்துகிறார்கள்? இல்லல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி, யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து, ஒத்தவாசவ் பில் ஹக்கி, எவர் ஒருவர் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்தும் பொறுமையை கடைபிடித்தும், ஒத்தவாசவ் பிஸ் சபர், பொறுமையை கடைபிடித்தும் வாழ்கின்றார்களோ, நேரத்தை சரியாக முறையில் உபயோகப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி அடைவார்கள். அவர்களை தவிர மற்றவர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அருமையானவர்களே, காலத்தை நேரத்தையும் நாம் எவ்வளவு வீணாக்குகிறோம் என்று ஒரு முறை கால ஓட்டத்தில் நின்று திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், நம்மை நாம் பரிசோதனைப்படுத்தி கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு புரியும். வீணான காரியங்களிலே மறுமைக்கு எந்த விதத்திலும் உபயோகப்படாத விஷயங்களிலே நம்முடைய நேரத்தை நாம் வீணடிக்கின்றோம், தேவையில்லாத காரியங்கள் ஈடுபடுகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனீஹி. ஒருவனுக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில் அவன் மூக்கை நுழைக்கக்கூடாது என்பதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, ரமதானுடைய காலம் வந்து இருக்கிறது நம்மிடத்திலே. இந்த ரமதானுடைய காலத்திலே ஷைத்தான் நம்மிடத்திலிருந்து அமல்களை செய்ய விடாத அளவிற்குண்டான அளவிற்கு நம்மை வேறு பாதைகளில், வேறு விஷயங்களில், வேறு கவனங்களில், உலகளாவிய விஷயங்களிலே நமக்கு அல்லாஹு தாலாவின் சிந்தனையை விட்டும் தூரமாக்குவதற்கு அவன் அனுதினமும் நமக்கு நம்முடைய உள்ளத்தை மாற்றி வைத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் நாம் தேவையில்லாத காரியங்கள் ஈடுபடுவதை விட்டும், தேவையில்லாத வேலைகளிலே நாம் நம்முடைய நேரத்தை வீணாக்குவதை விட்டும் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள் இல்லையா? இந்த காலம் என்பது வேறு எந்த காலத்தினோடும் ஒப்பிட முடியாத அளவிற்குண்டான இந்த நாட்கள், ரஹமத்தான நாட்கள், பாவ மன்னிப்பை பெற இருக்கக்கூடிய நாட்கள், துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாட்கள், அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய மாதம். இந்த நாட்களிலே நாம் வீணானவைகளுக்கு, வீணான சண்டைகளுக்கு, வீணான பேச்சுக்களுக்கு, வீணான வகையிலே நம்முடைய நேரங்கள் வீணாகுவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக சோம்பேறித்தனம், நோன்பு தான் பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நேரம் தூங்குவதை நாம் தவிர்க்க வேண்டும். தூங்குவது ஒரு அமல்தான், தூங்கினாலும் நன்மை கிடைக்கும், ஏனென்றால் பாவம் செய்யாமல் இருக்கக்கூடிய நேரம் அது. ஆனால் எதுவுமே அளவோடு இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை அது பாழாக்கும். எனவே நம்முடைய அமல்களை அழித்துவிடும் என்பதால் நாம் மிக கவனமாக எல்லா சூழல்களையும் நாம் புரிந்து கொண்டு நல்ல முறையில் நம்முடைய இந்த ரமதானை நாம் பயன்படுத்தி கொண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்குரிய நசீபை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.